ஹாய், அனைத்து உயிர் சொந்த எல்லாத்துக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நல்லா இருக்கேன்னு நான் நம்புறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது கல்லடி கூட படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது ஒருத்தரோட பார்க்குற பார்வையில தான் நிறைய வித்தியாசமா இருக்கு. இப்போ நம்ம வந்து அதாவது ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள்ல இதாகுறதுக்கும் வந்து என்ன ஒரு விஷயம் முக்கியமாக காரணம் இருக்குன்னா, அதாவது அவங்களோட பார்வையும் எதிர்மறை. இப்போ நான் வந்து போகும்போது பையன் நல்லா இருக்கானே பா அப்படின்னு ஒரு ஒரு வித்தியாசமா ஒரு முறையா எண்ணம் வைப்பாங்க. அந்த மாதிரி எண்ணங்களுக்கு இந்த ருத்ராட்சம், அதாவது எல்லாரும் பொதுவா இந்த ருத்ராட்சத்தை பார்த்தாலே சாமியாரு போ இவன் சாமியாரா அப்படிங்கிற ஒரு இழிவா பேசுவாங்க. ஆனா இந்த ருத்ராட்சம் போடணும்னா சிவன் வந்து அனுமதி கொடுத்தா மட்டும்தான் இந்த ருத்ராட்சத்தை நம்ம போட முடியும். ஏன் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. ஆஃப்டர் ஆல் இது ஒரு கொட்டை, எல்லாரும் வாயில இருந்து வரக்கூடிய இது வந்து கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருமே வந்து என்ன கொட்டையும் பட்டையும் போட்டு அழுதுன்னு இதை வந்து இழிவா சொல்லுவாங்க. ஆனா இந்த கொட்டையை போடுறதுக்கே அவரோட அனுமதி இருந்தா மட்டும்தான் போட முடியும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த ருத்ராட்சத்தை நம்ம கழுத்துல போட்டிருக்கும் போச்சுல, அது முக்கியமா பெண்கள் முக்கியமா போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப இருக்கிற நிறைய பேர்லாம் வந்து சொல்றாங்க பெண்கள்லாம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் தான் கட்டாயம் இதை அவசியமா போடணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதை நம்ம கழுத்துல போட்டிருக்கும் போச்சுல சாதாரண ஒரு பெண்ணை பார்க்கும் போச்சுல, இதுல கழுத்துல இருக்க பொண்ணை போட்டிருக்கும் போச்சுல பார்க்கும் போச்சுல சரி, அந்த பொண்ணை வந்து ஒரு எப்படி சொல்றது சிந்தனைகள். இப்ப நம்ம நார்மலா ஒரு ரோட்ல ஒரு பொண்ணு பார்க்கும் போது நம்ம அந்த பொண்ணு பார்க்கும் போது நமக்கு ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில பார்ப்போம், காம எண்ணமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம அந்த பொண்ணை பார்ப்போம். அந்த எண்ணங்கிறது அப்படி. ஆனா அந்த ருத்ராட்சம் கழுத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த எண்ணம் அவங்களுக்கு அப்படி வராது. யாரா இருந்தாலும் சரி, முகத்தை பார்த்தோன்னே கழுத்துல கண்டமணி ருத்ராட்சத்தை பார்த்தோன்னே அவங்க எண்ணம் மாறிடும். இதனாலதான் ருத்ராட்சங்கிறது உடம்ப சுத்தப்படுத்தும், நம்ம மனசை சுத்தப்படுத்தும், நம்ம உடம்புக்கு நிறைய வந்து ஒரு பெனிஃபிட் நிறைய இருக்கு. ஏன்னா ஆராய்ச்சி ஆய்வாளர்களே இதை வந்து ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க. இதை வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இது இருக்குது. என்ன இந்த கொட்டைக்கு இவ்வளோ பவர் பவர் அப்படின்னு கேட்பாங்க. உண்மையில சிவன் நெற்றிக்கண்ணுக்கு சமமானது ருத்ராட்சம். இதை போடணும்னா அப்பாவோட அனுமதி இருந்தா மட்டும்தான் போட முடியும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இதை நம்ம போடும் போச்சுல நம்ம தன்னறியாம ஒரு எப்படி சொல்றது ஒரு இன்பத்துல இருப்போம், சிவாவோட இன்பத்துல இருப்போம். நம்ம கோயில்களுக்கு இந்த மாதிரி போகும்போதுல அந்த ருத்ராட்சம் வந்து நம்மளோட கோயில்ல இருக்கிற நேர்மையான ஆற்றல் வந்து உள்வாங்கி வச்சுக்கிடும். நம்ம வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்க போதுல இந்த ருத்ராட்சம் வந்து நம்ம கொஞ்சம் உதவும். அதாவது நம்மளோட ஆறாவை சுத்தப்படுத்தும். சிவா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு மூச்சு இதுக்கும் அதாவது நிறைய கனெக்ஷன் இருக்கு. அந்த இதயத்தோட இதுதான் ருத்ராட்சம்.
இதை எல்லாரும் நிச்சயமா கட்டாயம் அணியலாம். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ருத்ராட்சம் போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சிவன் வேணுமா இல்லை இவங்க சொல்ற விமர்சனம் வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. எனக்கு சிவன் வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு அவங்க சொல்ற விமர்சனம் வேணும்னா அவங்களோட விமர்சனத்தை நீங்க கேட்டுக்கோங்க. எனக்கு சிவன் வேணும்னு சொல்றவங்க நீங்க நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ரெண்டு வழி இருக்கு. சிவன் வாங்கினவங்க சிவன் பாதையில போகலாம். இவங்களோட விமர்சனம் ருத்ராட்சம் போடக்கூடாது, அது போடக்கூடாது, இது போடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இங்கே இருந்து கேட்டுட்டு இருங்க, தப்பு கிடையாது. அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இல்ல, லைஃப் முடிஞ்சு ரிட்டர்ன் பிறந்து வந்தாலும் இதே தான் சொல்ல போறாங்க. எதுக்கு போட்டுக்கிட்டு நம்ம நம்மளோட வேலையை பார்த்துட்டு ஹாப்பியா பார்த்துட்டு போகலாம். ஏன்னா ஒரு மனுஷனை வாழவே விட மாட்டான் இந்த உலகம்.
நம்மளை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க. அதாவது நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழறதுக்கு விட மாட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் இதை பண்ணாத, அதை பண்ணாத, அது ருத்ராட்சம் போடாத, அது பண்ணாத, இது பண்ணாத, இப்படி இருக்காதுன்னு. ருத்ராட்சங்கிறது மிக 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 மகத்துவமானது. இது யார் கைக்கு போகுதோ, யார் கழுத்தில் அணியணும்னு இருக்கோ அவங்க உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிவனுக்கு வேண்டியவங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதை நான் சொல்லுவேன். அதாவது அன்புக்கு, நல்ல ஒரு குணத்துக்கு, நல்ல ஒரு பண்புக்கு, அது ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிறவியில் ஏதோ ஒரு செஞ்ச ஒரு புண்ணியத்தினால தான் இன்றைக்கி வந்து சிவசிவாய நம்ம சொல்கிறோம். இந்த ருத்ராட்சம் நமக்கு கிடைக்கிதுன்னா அது ஒரு பெரிய ஒரு வரம். அந்த வரத்தை நம்ம வரமாக்குறதும் வீணாக்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க, கறிமீன் சாப்பிடக்கூடாது, ருத்ராட்சம் போட்டால் பொண்ணுங்க பொண்ணுங்க கூட இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, மாத பொண்ணுங்க பீரியட் ஆனால் எதுவும் போடக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. சிவன் வேணுமா, அவங்க விமர்சனம் வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லபடியாக போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், நல்ல மன நிம்மதியோடு நல்லா நல்லபடியாக பொருளாதாரத்துலேயும் நல்லா செல்வாக்கோடு வாழறதுக்கு உண்டான ஒரு வழியும் உண்டு. நீங்கள் அதை எப்படி இருக்கீங்களோ அதுதான் பக்குவமானா நிச்சயமாக உண்டு. ருத்ராட்சம் போட்டால் அதுக்கான ஒரு வழி நிச்சயமாக எல்லாத்துக்கும் நடக்கும். அதனால் யாரும் மனம் கஷ்டப்பட்டு ரொம்ப வருந்திக்கிட்டு எதுவுமே இருக்காங்க. எல்லாரும் சொல்ல தான் செய்வாங்க. இங்கேன்னு இல்லை, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி தான் எல்லாரும் விமர்சிக்கப்படுவாங்க செய்வாங்க. இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படி இருப்பான்னு. அது அதுக்கு ஒரு மகிமை இருக்குது. யார் நான் பெரியவன், நீ என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்ட்டு சொல்லிட்டு இருக்கவனுக்குள்ளும் ஒரே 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 ரீப்ளே தான், வேறு எதுவுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. நீ பெரிய ஆளுன்னா இந்த மூச்சை மட்டும் நீ உன்னால் கண்ட்ரோலில் வச்சுக்கோ. நீ பெரிய ஆள் ஒத்துக்கிறேன். நீ விட்ற மூச்சை நீயே வாங்குற, நீ தான் எல்லாமே பண்ணுறங்கிறத நீயே உணர்ந்துக்கோ, சரியா? நான் வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான், சரிங்களா? யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய எப்படி சொல்ல, முடி சார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் இறுதியில் ஒரு பிடி சாம்பலாகதே இயற்கையோட நிதி, சரிங்களா? இவ்வளோ பெரிய உடம்ப ஒரு பிடி தான், ஒரு பிடி சாம்பலாக்கி கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை ஒரு செம்புல அடைச்சி கொடுத்துருவாங்க. இதுதான், சரிங்களா? ஒன்றும் இல்லாத வாழ்க்கை ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிடணும், ஏதோ ஒன்று வந்துக்கணும். அம் அன்பாக இருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதுவாகவே மூவ் ஆயிரும், சரிங்களா? நம்மளை திட்டுறாங்களா கண்டுக்கிடாமல் போங்க, நம்மளை எதுக்குறாங்களா சிரிச்சுக்கிட்டு போங்க, உங்களை கீழ்த்தனமாக அசிங்கமாக பேசுகிறாங்களா அமைதியாக பொறுமையாக போங்க. பொறுமையை விட கூர்மையான ஆயுதம் எதுவுமே கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க நான் பெரியவன்டா நீ பெரியவன்டான்னு. ஏய், அதாவது ஒரு டைமில் சொல்ல முடிஞ்சு நம்ம எமோஷன் ஆகக்கூடும். அந்த எமோஷனலை நம்ம கட்டுப்படுத்தி நமக்கான டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டில் போனோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக எல்லாத்துக்கும் கிடைக்கும், சரிங்களா? எல்லாரும் நான் நிச்சயமாக நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் முடிஞ்சதை உதவி பண்ணுங்கள். மன நிம்மதியோட சந்தோஷமாக இருக்கும். சிவா.